கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு விலையேற பெற்றவர்கள். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். வெளிப்படுத்துதல் 1:6. அமெரிக்க தேசத்தை சார்ந்த ஒருவர் பிரான்ஸ் நாட்டிற்கு சுற்றுலா சென்றாராம். அங்கு ஒரு சிறிய நகைக்கடையில் நெக்லஸ் ஒன்றை ஒரு சிறிய தொகைக்கு வாங்கினார். அவர் மீண்டும் தனது தேசத்திற்கு திரும்பும் பொழுது அந்த ஆபரணத்திற்கு அதிக வரியை சுங்கவரி அதிகாரிகள் விதித்தனர். இதன் காரணத்தை அறிய நகை வியாபாரி ஒருவரிடம் அந்த நெக்லஸை கொண்டு போய் பரிசோதித்தார் அந்த நபர். அதை நுண்ணோக்கியில் வைத்து பரிசோதனை செய்த நகைக்கடை அதிபர், இந்த கழுத்தணிக்கு நான் $25,000 கொடுக்கிறேன் என்று சொன்னாராம். கழுத்தணியை கொண்டு வந்ததற்கு அதிர்ச்சியும் ஆச்சரியமும் ஏற்பட்டது. புகழ்பெற்ற இன்னொரு நகைக்கடை வியாபாரியிடம் கொண்டு சென்றாராம். அந்த நெக்லஸை பரிசோதித்த அந்த வியாபாரி, இதை என்னிடம் கொடுத்தால் $35,000 தருவதாக கூறினாராம். ஆச்சரியமுற்ற அந்த அமெரிக்க பயணி, இதன் மதிப்புக்கு காரணம் என்ன என்று கேட்டாராம். நகை வியாபாரி அந்த நெக்லஸை நுண்ணோக்கின் மூலம் அமெரிக்க பயணி பார்க்கும்படி செய்தார். அதில் சிறிய எழுத்துக்களில் நெப்போலியன் போனபார்ட் ஜோசப்பிற்கு கொடுத்தது என்று அதில் பொறிக்கப்பட்டிருந்ததாம். உலக புகழ்பெற்ற ஒருவருக்கு சொந்தமான பொருள் என்பதினால் இந்த கழுத்து அணியின் நெக்லஸின் மதிப்பு பல மடங்கு உயர்கிறது என்பதை அந்த அமெரிக்கர் கண்டு கொண்டாராம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, உலகத்தில் புகழ் பெற்றதற்கே இவ்வளவு மதிப்பு என்றால் நாம் ஆண்டவருக்கு சொந்தமாகும்போது விலையேற பெற்றவர்களாய் உயர்ந்த நிலைமைக்கு செல்கிறோம். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பு ஒருவனுடைய நிலைமை எவ்வாறு காணப்படும் என்று எபேசியர் 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்கள் காணியாட்சிக்கு புறம்பானவர்கள், உடன்படிக்கைக்கு அந்நியர், நம்பிக்கை இல்லாதவர்கள், தேவனற்றவர்கள், தூரமானவர்கள் என்றெல்லாம் குறிப்பிடுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தினால் மீட்கப்பட்டு அவரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது புதிய மனிதர்களாய், சமாதானம் பெற்றவர்களாய், ஆண்டவரோடு ஒப்புரவானவர்களாய் காணப்படுகிறார்கள். பரிசுத்தவான்களாய், ஆண்டவருடைய வாசஸ்தலமாய், அவர் தங்கும் ஸ்தலமாக அவர்கள் மேன்மைப்படுத்தப்படுகிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவரின் பார்வையில் விலையேறப்பெற்றவர்கள் எப்பொழுது என்றால், நாம் அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு நமக்கு சொந்தமானவராய் அவரை மாற்றும்போது நாம் ஒவ்வொருவரும் விலையேற பெற்றவர்களாய் திகழ முடியும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உலகத்தின் ஒரு புகழ்பெற்ற நபருக்கு இத்தனை மரியாதை என்றால், ஆண்டவரே, தேவாதி தேவனாய் அண்ட சராசரத்தை படைத்த உமது சொந்த பிள்ளைகளாய் நாங்கள் மாறும்போது ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் எத்தனை விதமான உயர்ந்த நிலைமைக்கு எங்களை அழைத்து செல்கிறீர். அப்படிப்பட்ட விலையேற பெற்றவர்களாய் நாங்கள் வாழ்வதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.